Welcome to Prabhagvt three sixty. இந்த வீடியோவில் புணர்ச்சி விதி ரெண்டாவது பார்க்கலாம். நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ நம்ம பார்த்துருக்கோம், புணர்ச்சி விதி ஒன்று. அதில் வந்து உயிர் ஈரை பற்றி பார்த்துருக்கோம். அது வந்து அதை கீழே பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோ தரேன், நீங்கள் போய் பாருங்கள். இப்போ அதில் வந்து ஃபஸ்ட் கண்டிஷன்ஸ் என்னென்னா, நிலைமொழி ஈற்றெழுத்து உயிர் எழுத்தாகவும் வருமொழி முதல் எழுத்து வந்து நமக்கு வல்லின உயிர்மெய்யாக இருக்கும்னு சொல்லியிருக்கேன். இப்போ நிலைமொழி ஈற்றெழுத்து நிலைமொழி ஈற்றெழுத்து உயிர் எழுத்தாகவும் வருமொழி முதல் எழுத்தும் உயிர் எழுத்தாக இருந்தால் என்ன பண்ணுறதுங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். அப்படி புணர்ற விதிக்கு பேர் தான் உடன்படுமெய். உடம்படுமெய் அதாவது உடம்பு அப்படின்னாவே நம்ம மெய் அப்படிங்கிற பொருள் உண்டு. அப்போ மெய்யோ அதான் உடன்படுமெய், அதாவது உயிர் முன்னாடி உயிர். இப்போ இதோட கண்டிஷன் என்னன்னா, உடன்படுமெய்ங்கிறது விதி. அதை வந்து எப்படி எப்படி எந்த கண்டிஷன்ல இருக்குன்னா, உயிர் முன் உயிர். அங்கே என்ன பார்த்தோம், உயிர் முன்னாடி வல்லின உயிர்மெய் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. உயிர் ஈறு அப்படின்னா வள்ளி, அதாவது உயிர் முன் உயிர் வல்லின உயிர்மெய் ஞாபகம் வச்சுக்கோங்க. மெய் ஈறு அப்படிங்கிறதுக்கு சாரி உயிர் ஈறு விதியில இதுல வந்து உயிர் முன்னாடி என்ன இருக்கணும், உயிர் எழுத்து இருக்கும் போது இந்த இந்த கண்டிஷன்ஸ் நம்ம பார்க்கலாம். பாருங்க, நிலைமொழி ஃபர்ஸ்ட் கண்டிஷன் என்ன இருக்கும், நிலைமொழி ஈற்றெழுத்து என்னவா இருக்கணும், உயிர் எழுத்தா இருக்கணும். அதே வருமொழியில முதல் எழுத்தும் உயிர் எழுத்தா இருக்கணும். இப்போ அப்படி வரும்போது சில கண்டிஷன்ஸ் இருக்கு. நிலைமொழி ஈற்றெழுத்து உயிர் எழுத்தா இருக்கணும். அப்படி உயிர் எழுத்தா இருக்கும் போது வருமொழியும் உயிர் எழுத்தா இருக்கும் போது புதுசா ஒரு மெய் எழுத்து தோன்றி இணையும். இதுதான் கண்டிஷன். அப்படி எந்தெந்த உயிர் எழுத்துக்கு என்னென்ன மெய்யல் மெய் எழுத்து வந்து தோன்றும் அப்படிங்கிறது பார்க்கலாம். இப்ப நிலைமொழி ஈற்றெழுத்து உயிர் எழுத்தா இருக்கும். அதுல அ ஆ உ ஊ ஓ அப்படிங்கிற எழுத்து வந்து, அதாவது எப்பயுமே ஒரு நிலைமொழி நடுவுலையோ ஈற்றுலையோ வந்து உயிரெழுத்து வராது, உயிர்மெய்யாக தான் வரும். அதை பிரிக்கும் போது கடைசியாக உயிரெழுத்து வரும். அந்த உயிரெழுத்து வந்து அ ஆ உ ஊ ஓ அப்படின்னு வந்தால், அப்படி வரும்போது இவ்வுங்கிற எழுத்து வந்து தோன்றும். அதே மாதிரி ஏ அப்படின்னு வரும்போது இவ் ஈ வந்து தோன்றும். அதே இ இ ஐ அப்படின்னு வரும்போது ஈங்கிற எழுத்து, அதாவது ஏ வந்தால் இவ்வும் ஈயும் தோன்றும். இ இ ஐ வரும்போது ஈ மட்டும் தோன்றும். அ ஆ உ உ ஓ அப்படின்னு வரும்போது இவ்வு மட்டும் தோன்றும். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அ ஆ உ உ ஓ அப்படின்னு வந்தா இவ், ஏ வந்தா இவ்வும் ஈயும் தோன்றும். இ இ ஐ வந்தா ஈ தோன்றும். இதை வச்சுதான் நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இது குண கூட்டல் அழகி. குண கூட்டல் அழகின்னு இருக்கு. இந்த குணாங்கிறது உயிர்மெய் எழுத்து. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், உயிர்மெய் எழுத்தாதான் ஒரு ஒரு வார்த்தையில வரும். அப்ப அந்த நா வந்து எப்படி பிரிக்கிறாங்கன்னா, இன்னு கூட்டல் ஆவா பிரிக்கிறாங்க. வருமொழியில உயிர் எழுத்து வருது. அப்ப இந்த இன்னு கூட்டல் ஆவன்னு பிரிக்கும் போது இது உயிர் எழுத்து, இது உயிர் எழுத்து. இப்படி வரும்போது நம்ம வந்து புதுசா ஒரு வார்த்தை லெட்டர் வந்து தோன்றும்னு சொன்னோம். அப்ப இந்த உயிர் உயிர்மெய் எழுத்து பிரிக்கும் போது உயிர் எழுத்து வருது இல்லையா, அதை வச்சுதான் புதுசா ஒரு லெட்டரை வந்து நம்ம யோசிக்கணும். அப்ப அ ஆ உ உ ஓ அப்படின்னு வரும்போது என்ன தோன்றும் நம்ம பார்த்தோம்? இவ்வு தோன்றும்னு பார்த்தோம். அப்ப புதுசா என்ன தோணுது? இவ்வுங்கிறது இதுக்கு நடுவுல தோன்றுது. குண கூட்டல் இவ்வு கூட்டல் அழகி. அப்புறம் இது இவ்வும் ஆவும் சேர்ந்து ஜாயிண்ட் ஆகுது. இவ்வு கூட்டல் ஆ நம்ம வந்து வாய்ப்பாடு படிச்சிருக்கோம்ல, இவ்வு கூட்டல் ஆ வா. அப்ப இது என்ன கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதி வரும். அதை வந்து நான் விதியாக நம்ம பார்க்கல. இப்போ வந்து இதை மட்டும் பார்த்துக்கோங்க. இவ்வு கூட்டல் ஆ வந்து சேர்ந்தா வான்னு வருது. அப்போ குணவழகி. அடுத்தது பலா கூட்டல் இலை. அதே இந்த லா வந்து பிரிச்சா இல்லு கூட்டல் ஆன்னு வருது, வருமொழியில ஈ வருது. நம்ம இதை வச்சு என்ன லெட்டர் தோன்றும்? இவ்வு தோன்றும். அப்போ பலா கூட்டல் இவ்வு கூட்டல் இலை. அப்புறம் இது ரெண்டும் ஜாயிண்ட் ஆகுனா வி வரும். அப்போ பலா விலை. அடுத்தது மூன்றாவது திரு கூட்டல் ஆறு. நம்ம வந்து ஃபர்ஸ்ட் கண்டிஷனே பார்த்துக்கணும். இங்கே வருமொழியில உயிர்மை லெட்டரா வரும், அதை பிரிச்சாதான் உயிர் லெட்டரா வரும். சாரி, நிலைமொழியில வருமொழியில பார்த்தீங்கன்னா உயிர் லெட்டரா வருது. அப்படி வந்தாவே உயிர் முன் உயிர், அதாவது உடன்பாடு மெய் அப்படிங்கிற தலைப்புல வரும். நீங்க நல்லா யோசனை பண்ணிக்கோங்க. பலா கூட்டல் இலை நம்ம பார்த்தாச்சு. திருக்கூட்டல் ஆறு. ரு அப்படிங்கிறது இரு கூட்டல் ஊன்னு பிரியுது. ஆ அப்படிங்கிறது ஆன்னு வருது. இந்த நடுவுல வச்சிருக்கிறத வச்சுதான் நம்ம பிரிக்கிறோம். ஊ வந்தாவே இவ்வு ஜாயிண்ட் ஆகி இவ்வு கூட்டல் ஆ வா, ஆ வா, திருவாரூர். அடுத்தது நான்காவது பூ கூட்டல் அழகி. அப்ப பூ அப்படின்னா இப்பு கூட்டல் ஊ கூட்டல் அழகிக்கு வந்து ஆ வருது. அப்ப ஊ வரும்போது நம்ம இவ்வு வந்து புதுசா வரும். அப்ப இவ்வு கூட்டல் ஆ வா, அப்ப பூவழகி. அடுத்தது ஐந்தாவது கோ கூட்டல் இல், இக்கு கூட்டல் ஓ. இதோட வருமொழியில ஈ வருது. அப்ப இந்த சென்ட்ரலா வச்சிருக்கிறத மட்டும் தான் நம்ம பார்க்கணும். ஓ வந்தா புதுசா என்ன உருவாகும்னா இவ்வு உருவாகும். இவ்வு உருவாகுனா இவ்வு கூட்டல் இல்லு, இவ்வு கூட்டல் இ வி, அப்ப கோவில். அடுத்தது ஆறாவது தே கூட்டல் ஆறாம். தே வந்து இத்து கூட்டல் ஏ அப்படின்னு வருது. ஆ வந்து வருமொழியில இணையும் போது இந்த சென்டர்ல இருக்க வச்சுதான் நம்ம புதுசா எந்த எழுத்து வரும்னு பார்க்குறோம். இதுல வந்து இவ்வும் வரும் ஈயும் வரும். அந்த வார்த்தைக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கணும். தேவாரம். அப்ப இவ்வு வரும்போது தே கூட்டல் இவ்வு கூட்டல் ஆ, அப்ப இவ்வு கூட்டல் ஆ வா, அப்ப தேவாரம். அடுத்தது அவனே கூட்டல் அரசன். நே அப்படிங்கிறது இன்னு கூட்டல் ஏ போட்டு இந்த வருமொழியில ஆ. அப்ப இது சென்டர்ல வச்சு எது வரும்? இவ்வும் வரும், இல்லைன்னா ஈயும் வரும். இந்த வார்த்தையில ஈய வந்து நம்ம கொண்டுட்டு வரோம். அவனே கூட்டல் ஈ கூட்டல் அரசன். நீங்க சொல்லி பார்க்கும் போதே தெரியும் எந்த லெட்டர் வந்து எதுக்கு போடலான்னு. அப்ப ஈ கூட்டல் ஆ யா, அவனே அரசன். அடுத்தது மணி கூட்டல் அடி. மணி கூட்டல் இப்ப அ ஆ உ உ ஓ பார்த்தாச்சு. இப்ப வந்து ஏவும் பார்த்தாச்சு. அடுத்தது இ இ ஐ பார்க்கலாம். மணி கூட்டல் அடி, நீ வந்து இன்னு கூட்டல் ஈன்னு பிரியுது, வருமொழியில் ஆ வருது, ஈயும் அப்போ என்ன வரும்னா ஈங்கிற லெட்டர் வந்து நம்ம கொண்டுட்டு வரோம். அப்போ ஈ கூட்டல் ஆ யா, அப்போ மணி அடி. அடுத்தது தீ கூட்டல் அழகு, அப்போ இத்து கூட்டல் ஈ, அப்போ அழகுக்கு ஆ வருது, அப்போ ஈ வந்து புதுசாக வருது, அப்போ ஈ கூட்டல் ஆ வந்து யா வருது, அப்போ தீ அழகு. பத்தாவது ஐங்கிறது பார்க்குறோம். முறை கூட்டல் எனப்படுவது, அந்த முறையில் வந்து ஐ ரை வந்து இரு கூட்டல் ஐ வருது, எனப்படுவதில் ஏ வருது. அப்போ அந்த ஐ பார்த்தீங்கன்னா ஐ வந்தாவே ஈங்கிற எழுத்து வந்து உருவாகும். அப்போ முறை கூட்டல் ஈ கூட்டல் எனப்படுவது, ஈ கூட்டல் ஏவை வந்து என்னவா வரும்? ஏ வரும். அப்போ முறை எனப்படுவது. இப்போ நம்ம லாஸ்ட்டு இதில் வந்து உயிரீறு நம்ம பார்த்தோம். உயிரீறு பார்த்தோம். உயிரீறுனா உயிருக்கு முன்னாடி வல்லின உயிர்மை. இதே உடன்பாடு மெய்யில் உயிர் முன் உயிர், அப்போ உயிர் எழுத்துக்கு முன்னாடி ப்ளஸ் உயிர் ஜாயிண்ட் ஆகும்போது புதுசாக ஒன்று உருவாகும். அதை வச்சு என்னென்ன லெட்டர் நம்ம பார்த்தோம். இது ரெண்டும் தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அடுத்த புணர்ச்சி விதி பார்க்கலாம். நன்றி.